ஓம் முருகா சரணம். நமது ஆறுபடை அருள் youtube சேனல் முருக பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்கக்கூடிய வீடியோ பதிவு வந்து பார்த்திங்கன்னா திருப்புகழ் பதிவு இல்லை. ஆனால் திருப்புகழ் பதிவுலால் ஒரு அற்புதம் நிகழ்ந்திருக்கு. அதை பற்றி நம்ம பார்ப்போம். அதாவது மழலை குரல் கேட்டு முருகப்பெருமனையை பிளஸ் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ இருக்குது, நீங்கள் பாருங்கள். நம்ம அதை பற்றி அப்புறம் பேசுவோம்.
விந்து கலாதி நமோ நம வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம ஞான பண்டித சுவாமி நமோ நம வெகு கோடி நாம சம்ப குமாரா நமோ நம போக அந்தரி பாலா நமோ நம நாகபந்த மயூரா நமோ நம பரசூர சேததண்ட வினோதா நமோ நம கீத கிண்கிணி பாதா நமோ நம.
ஆஹா, மழலை குரலில் கேட்கும்போது திருப்புகழ் இன்னுமே நம்ம கேட்டுகிட்டே இருக்கலாம் போல் அவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க. குறிப்பாக எந்த ஒரு பயிற்சியுமே இல்லாமல் விருப்பப்பட்டு இந்த குழந்தை வந்து பாடினது இன்னுமே நமக்கு மன மகிழ்ச்சி தான். வேறு யாரும் இல்லைங்க, இவங்க இந்த குழந்தை யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமது சப்ஸ்கிரைபர் பிரேமலதா அவர்களுடைய சன் சஞ்சய் அவர்கள் 5வது படிக்கிறாங்க. இந்த ஒரு சிறு வயதிலேயே திருப்புகழ் வந்து அவங்களுக்கு பாடணும்னு ஆசை வந்திருக்கு. அதையும் பாடியிருக்காங்க. முருகப்பெருமான் ஐயாவும் ப்ளஸ் பண்ணியிருக்காரு. நம்ம கண் முன்னாடி நம்மளும் பார்த்துட்டோம். இது போல தான் நம்ம திருப்புகழ் பாடக்கூடிய இடங்களில் அனைத்து இடங்களிலுமே நம்ம முருகப்பெருமான் ஐயா தத்ரூபமாக இருப்பார். இன்னும் குழந்தை குரலை கேட்கும்போது அவருமே மனமுருகி ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. மிக்க மகிழ்ச்சி. நம்ம அனைவரும் சேர்ந்து சஞ்சய் அவர்களுக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் நம்ம வந்து கண்டிப்பாக கொடுத்தே ஆகணும். இன்னும் அவங்க மென்மேலும் நிறைய திருப்புகழ் பாடி நல்லா படித்து முன்னாடி வரணும் அப்படின்னு நம்மளும் வந்து பாராட்டுக்களை தெரிவிச்சுக்குவோம். அடுத்ததாக என்ன ஒரு miracle வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து செவ்வாய்க்கிழமை அன்று வேல்மாறல் பூஜை பண்ணும் பொழுது இந்த ஒரு மிராக்கள் வந்து நடந்தாங்க. அதுலேயுமே கந்தர் அனுபூதி பாடி வேல்மாறல் பூஜை பண்ணதுக்கு சாட்சியாகவே நம்ம அருணகிரிநாதர் ஐயா வந்துட்டாருன்னே சொல்லணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, கந்தர் அனுபூதி அப்படின்னாவே அருணகிரிநாதர் ஐயா கிளி வடிவில் பாடியிருக்காரு. அது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஒரு காட்சி நமக்கும் கிடைச்சது அப்படின்னு சொல்லும்போது இன்னுமே நமக்கு வந்து வேற என்னதான் நம்ம கொடுப்பன வேணும், இதுவே போதும் முருகா அப்படின்ற மாதிரி தோணுது. அதனுடைய வீடியோவும் ஃபோட்டோவும் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். இதற்கு மேலே கடவுள் நம்ம கூட தான் இருக்காரு அப்படின்னு எப்படி தான் சொல்லுவாருன்னு தெரியலிங்க. அதுபோல் உண்மையான அன்பு இருக்கக்கூடிய இடங்கள்ல அனைத்து இடங்களையும் நம்ம முருகப்பெருமான் ஐயா தத்ரூபமாக காட்சி கொடுப்பாரு அப்படின்றது மறுக்க முடியாத உண்மை. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கந்தர் அனுபூதி தினமுமே ஒரு பாடல் விளக்கம் வந்து நம்ம கொடுத்துட்டே இருக்கோம். நீங்களும் அதில் ஜாயின் பண்ணி பார்க்கணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் நான் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், பார்த்துக்குங்க. நீங்களுமே உங்களுக்கு பிடிச்ச திருப்புகழ் பாடியும் அமுச்சுடுங்க, எல்லோருமே வந்து தெரிஞ்சுக்குவோம். நாளைக்கு வந்து திருப்புகழ் பதிவு வரும், கண்டிப்பாக எல்லாருமே பாருங்கள். மீண்டும் நம்ம அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நான் உங்கள் பழனியம்மாள் சின்ராஸ். நன்றி, வணக்கம்.